தென்காசியில் பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பின்னர் காசி விஸ்வநாத சுவாமி கோயில் குடமுழுக்கு விழா நடைபெற்றது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் கணேஷ்குமார் வழங்க கேட்கலாம். கணேஷ்குமார், குடமுழுக்கு விழா குறித்த விவரங்கள்.
வணக்கம் சரவணன். தமிழகத்தில் புகழ்பெற்று விளங்கக்கூடிய சிவாலயங்களில் தென்காசி மாவட்டம் தென்காசி நகரின் மத்திய பகுதியில் அமைந்துள்ளது காசி விஸ்வநாத சுவாமி திருக்கோவில். இக்கோவிலானது வடக்கே அமைந்துள்ள காசிக்கு இணையானதாக கருதப்படுகிறது. ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பராக்கிரம பாண்டியனால் கட்டப்பட்ட இக்கோவிலானது அறுநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையானதாக விளங்குகிறது. இக்கோவிலில் காசி விஸ்வநாத சுவாமி மற்றும் உலகம்மாள் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றனர். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கோவிலுக்கு குடமுழுக்கு விழா நடைபெற்ற நிலையில் பதினெட்டு ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெறாமல் இருந்து வந்தது. இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவை கூட்டத்தில் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு இத்திருக்கோவிலுக்கு திருப்பணி செய்வதற்காக மூணரை கோடி ரூபாயும் புனரமைப்பு பணிகளுக்காக ரூபாய் ஒன் ஒன்று புள்ளி ஆறு கோடி ரூபாயும் ஒதுக்கீடு செய்வதாக அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து அரசு நிதி மற்றும் நன்கொடையாளர்கள் மூலம் காசி விஸ்வநாத சுவாமி கோவிலின் குடமுழுக்கு விழாவிற்கான திருப்பணி வேலைகள் கடந்த ஆறு மாத காலமாக நடந்து வந்தது. இக்கோவிலில் உள்ள நூத்தி எண்பது அடி உயரம் கொண்ட ஒன்பது நிலைகளுடன் கூடிய ராஜகோபுரம் புனரமைக்கப்பட்டு வண்ண வண்ணங்களாக தீட்டப்பட்டது. இந்த நிலையில் கடந்த மூன்றாம் தேதி முதல் யாகசாலை பூஜை உடன் விழா துவங்கியது. அன்று உலகம்மன் சன்னதி முன்பாக அமைந்துள்ள திருக்கல்யாண மண்டபத்தில் வைத்து கணபதி ஹோமத்துடன் குடமுழுக்கு விழா துவங்கியது. இந்த நிலையில் கோவிலில் திருப்பணி வேலைகள் முழுமையாக நடைபெறவில்லை என நம்பிராஜ் என்பவர் மதுரை ஐகோர்ட் கிளையில் தொடர்ந்த வழக்கின் மூலம் இடைக்கால தடை விதிக்கப்பட்டு மறுநாளே அதனுடைய வழக்கு இடைக்கால தடைக்கான தீர்ப்பு ரத்து செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து யாகசாலை பூஜை கடந்த நான்காம் தேதி மாலை முதல் கால யாக பூஜையுடன் துவங்கியது. நேற்று முன்தினம் இரண்டாம் கால பூஜையும் இரவு மூன்றாம் கால பூஜையும் நேற்று நான்காம் கால பூஜை ஐந்தாம் கால பூஜை என தொடர்ந்து யாகசாலை பூஜைகள் நடந்து வந்த நிலையில் இன்று அதிகாலை மூன்று மணி முதல் யாகசாலை பூஜைகள் தொடர்ந்து நடைபெற்றது. காலை ஆறாவது யாகசாலை பூஜையுடன் பூர்ணாகுதி சிறப்பு பூஜையுடன் யாகசாலை பூஜை நிறைவடைந்தது. இதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியாரான செல்வம் பட்டர் என்ற கல்யாண சுந்தர் பட்டர் தலைமையில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட சிவாச்சாரியார்கள் பூரண கும்பங்களை கடம் புறப்பட்டு யாகசாலையிலிருந்து கோவிலின் வளாகத்திற்குள் சுற்றி சுமார் ஒரு மணி நேரமாக மேலதாளங்கள் முழங்க வீதி உலா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கோவிலில் உள்ள காசி விஸ்வநாத சுவாமி மூலஸ்தான கோபுரத்திற்கும் உலகம்மன் மூலஸ்தான ராஜகோபுரத்திற்கும் கோவிலில் அமைந்துள்ள ராஜகோபுரத்தின் ஒன்பது நிலைகளுக்கும் புனித நீர் ஊற்றப்பட்டு குடமுழுக்கு விழா கோலாகலமாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கோவிலில் உள்ள திருப்பணி விநாயகர், மகிஷாசுர பர்தினி அம்மன், பாலமுருகன், சித்தர் பீடம், வீரகண்ட சித்தர், சகசரராமலிங்கம், பராசக்தி பீடம், சொக்கநாதர், கால பைரவர் என அனைத்து பரிவார தெய்வங்களுக்கும் குடமுழுக்கு விழா கோலாகலமாக நடந்தது. இந்த குடமுழுக்கு விழாவில் தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல் கிஷோர் மற்றும் பாராளுமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். கோவில் நிர்வாகத்தின் மூலம் சிறப்பு அனுமதி பாஸ் என அச்சிடப்பட்டு பல வண்ணங்களில் பலருக்கு வழங்கப்பட்டது. சுமார் எழுநூறு அம்பு பாசுகள் வழங்கப்பட்டதாக கூறப்பட்ட நிலையில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பாஸ்கள் வழங்கப்பட்டதால் கோவிலுக்குள் அனுமதிப்பதில் காவலர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் இடையே பலத்த கடுமையான வாக்குவாதமும் ஏற்பட்டது. இந்த நிலையில் கோவிலுக்கு கும்பாபிஷேகத்தை காண வருகை தந்த பக்தர்கள் பாரிகேட் தடுப்புகள் அமைத்து ஆங்காங்கே நிறுத்தப்பட்டதால் பொதுமக்களும் பக்தர்களும் அதிர்ச்சி அடைந்தனர். விஐபிகள் என்ற போர்வையில் ஏராளமானோர் அனுமதியின்றி கோவிலுக்குள் வந்ததால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகினர். சரவணன்.
தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில் குடமுழுக்கு விழா குறித்த விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி கணேஷ்குமார்.